அந்த நல்ல விஷயங்களை எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், SCHOOL பாடப்புத்தகங்களில் கேப்டனை பற்றி வரணும்.
புரட்சி கலைஞருக்கு மக்கள் அளித்த வரவேற்பு, உச்சி முகர்தல், ஆராத்தி அத்தனையும் அதை பார்க்கும்பொழுது அதே நினைவுதான் அவருடைய திருமணத்திற்கும். அந்த ஊர் மக்களே திரண்டு வந்து அந்த முத்தையா மன்றத்தை சுற்றி சுற்றி நின்று லட்சக்கணக்கில் நின்னார்கள்.
ஒரு ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல மனிதருங்க, நல்ல ஆக்டர் இல்லாமல் நல்ல மனிதர்.
எல்லாம் இறந்தப்புறம் கடவுளாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் தான் வாழும் போதே கடவுளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர். நிறைய அனுபவங்கள் அவருக்கு என் கூட, அது நானே வச்சுக்கிறேன், ஷேர் பண்ணக்கூட எனக்கு தோண மாட்டேங்குது. ஆனால் அவர் நிறைய நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு, நம்மக்கிட்ட எவ்வளவோ விட்டுட்டு போயிருக்காரு நமக்காக. அந்த நல்ல விஷயங்களை எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், SCHOOL பாடப்புத்தகங்களில் கேப்டனை பற்றி வரணும். வேறு எதுக்காகவும் இல்லை, அவர் நடிகராகவும் சரி அரசியல்வாதியாகவும் சரி அப்படியெல்லாம் நான் சொல்லலை. மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டாபிக், நல்லா வாழ்ந்தால் இப்படி இருப்பாங்க, மக்கள் மனசில் வச்சுப்பாங்க ஒரு மனுஷனை அப்படின்னு எடுத்துக்க சொன்னாலே போதும். அண்டு நம்ம எதுவும் சொல்ல தோணலை. அவர் சொன்ன வார்த்தைகளே தான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். சத்திரியனுக்கு சாவில்லை. வணக்கம்.
துன்பமும் துயரமும் ஒரு சேர சூழ்ந்திருக்கும் அரங்கத்தில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் நினைவேந்தலை என்ன சூழல் என்று தெரியவில்லை. இந்த இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் அவருக்கு நினைவஞ்சலியில் புகழஞ்சலி சேர்த்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றேன். நானும் அவரும் பயணித்த காலம் பசுமையான காலம். என்னை கதாசிரியனாய், பாடலாசிரியனாய், வசனகர்த்தாவாக, இயக்குனராக, இசையமைப்பாக என்னை உருவாக்கியவர் கூலிக்காரன், நல்லவன், தெருப்பாடகன் என்று அழைத்து பொதுப்பாடகனாக வலம் வந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை நினைக்கும் பொழுது சொல்லொணா எண்ணங்கள் சூழ்ந்திருக்கிறது.
அவரை பற்றி எனக்கும் அவருக்கு ஒரு நட்பை விட அவருக்கு இருக்கக்கூடிய மனித நேயமும் அவருடைய மக்களுக்கு அவர் பணியாற்றிய விதமும், அதே நேரத்தில் அவருக்கு எல்லா சூழ்நிலை வந்தாலும் நட்புக்கு துணை நின்று தோள் கொடுக்கும் நட்புணர்வும் ஒரு சேர அமைந்த மனிதர். அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கில் சூழும் பொழுது எனக்கு அந்த ஒரு காலம் மட்டுமல்ல மக்கள் அவரை சூழ்ந்தது. நாங்களெல்லாம் திரையுலகத்திலிருந்து ஒரு சேர பாரதி ராஜா அவர்கள் தலைமையில் நெய்வேலி செல்லும் பொழுது அந்த நெய்வேலி அடைவதற்குள்ளாகவே கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் காலதாமமானதுக்கு புரட்சி கலைஞருக்கு மக்கள் அளித்த வரவேற்பு, உச்சி முகர்தல், ஆராத்தி அத்தனையும் அதை பார்க்கும்பொழுது அதே நினைவுதான் அவருடைய திருமணத்திற்கும். அந்த ஊர் மக்களே திரண்டு வந்து அந்த முத்தையா மன்றத்தை சுற்றி சுற்றி நின்று லட்சக்கணக்கில் நின்னார்கள். இப்படி அவர் மீது இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலும் மக்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவருக்கு வந்து திருமணம் நடப்பதற்கு அவரை அழைத்து கொண்டு போய் இப்ராஹிம் ராவத்தை அழைத்து கொண்டு போய் கலைஞரிடம் போய் தேதி கேட்கிறேன். என்ன தேதி வேணும்னு கேட்குறாரு. புரட்சி கலைஞர் பாக்கெட்லேருந்து தேதி எடுத்து 4 தேதி சொல்கிறாரு. கலைஞர் சொல்கிறாரு, சிரிச்சிக்கினே, உனக்கு என்ன தேதி பிடிக்கும்னு சொல்லியா, நான் வரேன் அப்படின்னாரு. அவர் ஒரு தேதி சொன்னார். அந்த வந்து வாழ்த்தி அவருக்கு எல்லா சிறப்புகளையும் செய்தவர். அதற்கு நன்றிக்கடனாக கலைஞருக்கு 50வது பொன்விழா ஆண்டில் அவர் தங்கப்பேனா அளித்ததை மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. அவர் 10 வருடங்களாக உடல் நலம் சோர்வுற்றிருக்கும் பொழுது அந்த மாதரிசி பெற்ற மாணிக்கம் திருமதி விஜயகாந்த் அவர்கள் அவரை பேணி காத்து அந்த இயக்கத்தையும் கட்டி காத்து அந்த பண்பை புரட்சி கலைஞர் திருமதி விஜயகாந்த் அவர்களை உழைப்பை விளக்குழி என்பேன், வியந்து போற்றுவேன். அந்த செல்வங்கள் காலம் காலமாக அவர் தந்த கொடையாலும் நட்பாலும் உயர்வாலும் நன்னடத்தையாலும் கவசம் போல் காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக அவர் குடும்பத்தை காக்கும் என்று சொல்கிறேன். பண்ணுக்கு சுவையார், பார்வைக்கு தேனாய், கண்ணுக்கு மணியாய், கவலைக்கு மருந்தாய், அறிவு கடலாய், அஞ்சா நெஞ்சினாய், செயலாய், சிறைப்பாய், சிந்தனையாய் அவர் புகழ் வாழ்க வாழ்க வெல்க வெல்க என்று சொல்லி நிறைவு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து எங்கள் சார்பில் வந்து தயாரிப்பாளர் சார்பில் வந்து எங்கள் தலைவர் பேசிட்டார். இருந்தாலும் நான் வந்து கேப்டன் அவரை வச்சு நான் ஒரு படம் தயாரித்தேன். ஆனஸ்ராஜ்னு ஒரு படம் 1994இல் அந்த படம் எடுத்தோம். என்னோட ஒரே ஒரு அனுபவத்தை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு விரும்பினேன். அதனால தான் நான் வந்து பர்மிஷன் வாங்கி பேச இங்கே நான் வந்தேன். அவரை பற்றி எல்லாரும் புகழ்ந்து பேசினாங்க. அவரோட நல்ல உள்ளத்தை வந்து நான் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக வந்து நான் ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்கேன். ஆனஸ்ராஜ் படம் ஷூட்டிங் அப்போது நான் வந்து பல தடவை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பொள்ளாச்சியில் போவேன். ஆனால் அவர் வந்து நைட் எக்ஸ்டெண்ட் ஆகணுங்கிற போது நான் போய் அவர்கிட்ட நின்னுன்னு அவர் சொல்லுவார், நீங்கள் ரூம் போங்க சார், நாங்கள் முடிச்சுட்டு வரோன்னு சொல்லுவார். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல மனிதருங்க, நல்ல ஆக்டர் இல்லாமல் நல்ல மனிதர். படம் வந்து முடித்து நான் ரிலீஸ் பண்ணி அது நல்ல வெற்றி படமாக, பெரிய வெற்றி படமாக கமர்ஷியலாக போச்சு. போய் அது ஒரு வாரம் 10 நாள் கழித்து நான் வந்து மதுரைக்கு போயிட்டுருக்கும் போது அவரும் அதே ஃப்ளைட்டில் வந்தார். ஃப்ளைட்டில் வரும்போது என்னை பார்த்து ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி என்ன தெரியுமாங்க? பிரதர், உங்களுக்கு ஹாப்பி தானே, வாங்கினவங்க எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்களான்னு கேட்டாருங்க. அதை என்னால் இன்றைக்கும் மறக்கவே முடியாது. என்றைக்குமே அவர் என் மனதில் இருப்பாருங்க. நன்றி.